வேலூர் சத்துவாச்சாரியில் மாற்றுத்திறனாளர் நலத்துறை சார்பில் ஆர்இசி மற்றும் சிஎஸ்ஆர் இணைந்து நானூற்று பதினைந்து மாற்றுத்திறனாளர்களுக்கு நவீன செயற்கை உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கலெக்டர் சுப்புலட்சுமி தலைமை வகித்தார். கதிரானந்த் எம்பி, எம்எல்ஏக்கள் கார்த்திகேயன், நந்தகுமார், மேயர் சுஜாதா, துணை மேயர் சுனில் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சிறப்பு அழைப்பாளராக ஆர்இசி பொதுத்துறை நிறுவனங்களின் இயக்குநர் நாராயணன் திருப்பதி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
கவர்னர் கூட்டினாரு, அது போகக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டல் இருக்குது, அதனால் போகல நிறைய பேர். இது கல்வித்துறைக்கு சு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
தமிழக ஆளுநர் கூறியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. நாம் உடனடியாக இது குறித்து முதல்வர் முதல்வர் அவர்கள் நடந்திருப்பது சரியா, முறையா, நியாயமா, நடந்தது என்ன, இதற்கு பின்னணி யார் என்பதையெல்லாம் விளக்கலை விளக்கமளிக்க வேண்டும் என்று நாம் கேட்டிருக்கிறோம். முதலமைச்சர் அதற்கான பதிலை சொல்வார் என்று நம்புகிறோம்.
டாஸ்மார்க் விவகாரத்தில் இடி அந்த பணியை தொடரலாம் அமலாக்கத்துறை அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறாங்க வேணும்னு பழிவாங்கும் நடவடிக்கை திமுக. அதை பற்றி என்ன?
அது குறித்து மிக தெளிவாக நீதிமன்றங்கள் கூறியிருக்கிறது. அதனால் உச்சநீதிமன்றமே அமலாக்கத்துறை செய்தது சட்டவிரோதம் அல்ல, முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும் என்று உறுதியாக சொல்லியிருக்கிறது. சிறிதளவேனும் வெட்கமோ மானமோ இருந்திருந்தால் இந்நேரம் செந்தில் பாலாஜி தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருப்பார். இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் கூட இல்லை. செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்வாரா இல்லை சிறைக்கு செல்வாரா என்பதை நாளை வரை பொறுத்திருந்து பார்ப்போம்.
என்டிஏ கூட்டணி.